நம்ம டெய்லி லைஃப்பில் எவ்வளவு சம்பாரிச்சாலும் நம்மளால் ஒரு ஆயிரம் ரூபா கூட பணம் சேமிக்கவே முடியல, மந்த் எண்ட் ஆச்சுன்னா கையில் காசே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மூணு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இதனால் நீங்கள் வருஷத்துக்கு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் save பண்ண முடியுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம டெய்லி லைஃப்பில் ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடியதை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒன் கிராம் காயின்லேருந்து முப்பதாயிரம் பணம் வரைக்கும் நம்மளால் சேமிக்க முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடு. உங்கள் கையில் கை காசே இல்லாமல் கூட நீங்கள் வந்து பணம் சேமிக்க முடியும். அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய money saving ஐடியாஸ் போட்டிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை பார்த்து நான் நிறைய money வந்து save பண்ணியிருக்கேன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. அதனால் இது ஒரு சின்ன டிப்ஸு தான், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய சேலரியே இல்லாமல் பணம் சேமிக்கணும்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அட சேலரி இல்லாமல் எப்படி பணம் சேமிக்க முடியும்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்கும்ல. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வந்து money saving வீடியோ போட்டிருக்கோங்க. நீங்கள் வந்து அதை எல்லாத்தையுமே விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மாதம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எப்படி மளிகை ஜாமானம் வாங்கணும்னு சொல்லி நான் ஒரு வீடியோ தனியாக அப்லோடு பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் சரி, இருபதாயிரம் முப்பதாயிரம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரிங்க, நம்மளால் வந்து பணம் save பண்ண முடியும். நான் வந்து பணத்தை சேமித்து வைப்பேன் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் பணம் சேமிக்க முடியும். இல்லை நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் உங்களுக்கு செலவுக்கே சரியாக போயிடுது, என்னால் ஒரு நூறுரூவா கூட எடுத்து வைக்க முடியவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பணம் சேமிக்கவே முடியாதுங்க. நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சேலரி வந்த உடனே வந்து ஒரு ஐநூறுரூபாவோ ஆயிரரூபாவோ ஏதோ ஒரு ஸ்கீமில் போட்டு வச்சிடணும். எப்படியாச்சும் அதை எடுத்து வச்சிடணும். அதை நம்ம எடுக்கவே கூடாது. ஒரு வருஷம் கழித்து தான் அதை நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பணம் சேமிக்க முடியும். ஒரு கிராம் காயின் கூட நீங்கள் வாங்கலாங்க. நான் சொல்கிற மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு பணம் சேமிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமம் தான். திடீர்னு கெஸ்ட்டு வந்துடுவாங்க, ஏதோ ஒரு செலவு வரும். அதெல்லாம் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய செலவுகளை வந்து கம்மி பண்ண முடியும். இப்போ வந்து மேக்ஸிமம் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அல்லது ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா வீடு வாடகைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து போக்கியத்துக்கு பிடிச்சிக்கோங்க. போக்கியம் அப்படின்னா நம்ம ஒன் லேக் ரெண்டு லேக் கொடுத்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு ஒரே வீட்டில் இருக்கிறோம். அதுக்கு வந்து வாடகையே கிடையாது. நம்ம ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு ஒரு வீடை செட்டில் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு நம்ம வாடகை கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி நம்ம பத்திரம்லாம் ரெடி பண்ணி தான் ஒரு வீட்டை பிடிச்சிருப்போம். அதனால் நமக்கு அந்த ஒரு லட்சம் ஒரு வருஷம் கழித்து நம்ம கைக்கு வந்துடும். அதனால் அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கம்மியான வருமானம் இருக்குது அப்படின்னா போக்கியத்துக்கு பிடிச்சிக்கிறது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சிம்பிளான ஐடியாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து மல்லிகை ஜாமானம், பால், gas, E B bill, T V, veg, non veg இது எல்லாமே வந்து ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரத்துக்குள்ள வர மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். இப்போ நான் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து ஐயாயிரத்தி நானூறுரூவான்னு போட்டிருக்கேன். அது ஐயாயிரத்தி ஐநூறு கூட உங்களுக்கு வரலாம். மல்லிகை ஜாமானம், இந்த கேஸு, இபி எல்லாமே சேர்த்து. மிச்சம் இருக்க மூவாயிரம் ரூபாவை நீங்கள் எப்படி save பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து போஸ்ட் ஆஃபீஸுங்க. மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயரில் வந்து உங்களுக்கு வட்டி எல்லாமே சேர்த்து எழுபதாயிரம் வரும். ரொம்ப ஈஸியான டிப்ஸு தான். நீங்கள் சேமித்து வைக்கிறதே தெரியாது. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கையில் எழுபதாயிரம் ரூபாய் பணம் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து நகைச்சீட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நீங்கள் நகைச்சீட்டில் பதினோரு மாதம் கட்டினா மட்டும் போதும். உங்களுக்கு மந்த் எண்டில், அதாவது பன்னெண்டாவது மாதம் நீங்கள் கட்ட தேவையில்ல. ஒன்றரை மாதத்துக்கான போனஸ் வந்து உங்களுக்கு பன்னெண்டாவது மாதம் வந்துடும். இதனால நமக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் ஒரு வருஷத்தில். இதில் வந்து நீங்கள் ஒன் கிராம் காயினோ, இயரிங்கோ, ரிங்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அது தேவையானது நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம பதினோரு மாதம் கட்டணும் அப்படின்னா நமக்கு போனஸ் வந்து இதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. நீங்கள் இந்த மெத்தட்லேயும் வந்து நகைச்சீட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் நகைச்சீட்டு சேர்க்குறீங்க அப்படின்னா அது நைன் ஒன் சிக்ஸ் கோல்டா கேடிஎம்மா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அந்த கடையில் சேருங்க. ஏன்னா நிறைய பேர் நகைச்சீட்டில் வந்து சாதா கோல்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஏமாறாமல் சேரும் போதே வந்து இது போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு சேருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆயிரரூபா உண்டியலில் காசு வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து உண்டியலில் ஆயிரரூபா போட்டுடணும். இந்த மாதிரி போட்டு வந்தீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு பன்னெண்டு மாதத்தில் வந்து பன்னெண்டாயிரரூபா இருக்குங்க. நீங்கள் நகைச்சீட்டு போட்ட நேரமும் நீங்கள் உண்டியில் போட்ட நேரம், அதாவது ஒரே மாதத்தில் இந்த மாதிரி போட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நகை வாங்க போகிறப்ப வந்து கையில் ஒரு பன்னெண்டாயிரரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா நகைச்சீட்டுதையும் இந்த பன்னெண்டாயிரம் ரூபாவையும் வச்சு கூட நீங்கள் ஏதோ ஒரு ரெண்டு கிராமில் தோடு, மோதிரம் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான சிம்பிளான ஐடியா தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால் பணமே சேமிக்கவே முடியல அப்படின்னா இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு பணம் சேமிக்கணும் அப்படின்னாலே வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுவோம். நம்ம ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்கினாலும் நம்ம செலவு போக மிச்சம் கையில் ரெண்டாயிரரூபா இருந்தாலும் அதில் போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று, நகைச்சீட்டு ஒன்று கண்டிப்பாக சேருங்க. இதனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. சிறுக சிறுக சேமித்தோம் அப்படின்னா தான் அது பெரிய வெள்ளமாக தெரியும். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது மாதம் வருஷம் கடைசியில் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அட போப்பா, எப்படி சேமித்தாலும் என்னால் பணமே சேமிக்கவே முடியல, கையில் சுத்தமாக காசே இருக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மகளிருக்காக உரிமை தொகை எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபாவை வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாலும் சரி அல்லது நகைச்சீட்டில் சேர்ந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒன் கிராம் வாங்கிடலாம். நீங்கள் வந்து மகளிருக்கு வர காசையும் எடுத்து வீட்டு செலவுக்காக யூஸ் பண்ணாமல் நம்ம மிடில் கிளாஸில் இருக்கவங்க ஏதோ ஒன்று நம்ம கையில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த பணத்தை நம்ம செலவே பண்ண மாட்டோம். அதுவே நமக்கு ஏதோ ஒரு பணம் வருது அப்படின்னா அதுக்கான செலவும் நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அதனால் நமக்கு வந்து பணம் ஏதோ ஒரு வழியில் மகளிர் உரிமை தொகை அல்லது முதியோர் உதவித்தொகை எது வந்தாலும் சரி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது நகைச்சீட்டுலேயோ சேர்ந்தீங்க அப்படின்னா அது ஒரு வருஷத்துக்கோ அல்லது அஞ்சு வருஷத்தும் கழித்து எடுக்கும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அப்போதைக்கு உங்களுக்கு பெரிய செலவுகள் ஏதாச்சும் இருந்தாலும் இதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். எனக்கு வர சேலரி எல்லாமே சரியாக போயிடுது அப்படிங்கிறவங்க மகளிர் உரிமை தொகையை அப்படியே பேங்க்கில் கூட விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன் இயர் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு பன்னெண்டாயிரரூபா இருக்குங்க. அல்லது உங்களுக்கு நிறைய பேருக்கு போஸ்ட் ஆஃபீஸில் தான் மகளிர் உரிமை தொகை விழுகுது அப்படின்னா அதையுமே நீங்கள் எடுக்காமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதம் கழித்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதம் மாதம் வாங்குகிற மளிகை ஜாமானம் வந்து கரெக்டாக நமக்கு என்ன தேவையோ அதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு மந்த்லி மந்த்லி நமக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறனால நமக்கு நிறைய பொருட்கள் வந்து வீணாகாது, வண்டு விழுந்து போகாது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து நிறைய வாங்கி போட்டு வச்சு வண்டு விழுந்து போய் புழு விழுந்து போய் நம்ம வேஸ்ட்டு பண்ணுவோம். இதில் வந்து நம்ம மெயினாக வந்து தேவையான வீட்டுக்கு தேவையான கடுகு, ஜீரகம், வெந்தயம், டெய்லி யூஸ் பண்ணுற சோப்பு, அப்புறம் வந்து டிஃபனுக்கு தேவையான சேமியா, ரவை, மக்ரூனி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம், சட்னிக்கு அதுக்கெல்லாம் நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் தேவையானதை மட்டும் பார்த்து வாங்கினாலே வந்து மினிமம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரும். இந்த ஜாமானம் நான் வாங்கினது வந்து முக்கியமாக வந்து ஒரு மூணு லிட்டரு எண்ணெயும், நமக்கு டீ தூள் எப்படியுமே டீ குடிச்சு பழகுனவங்களுக்கு ஆறு மாதம் அல்லது ஒரு மூணு மாதத்துக்கு அரை கிலோ பேக் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் நூறு கிராம் நூறு கிராம்னு சொல்லி ஒரு சின்ன டப்பாவாக வாங்கினீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். அது நூறுரூவா நூறுரூவான்ட்டு வாங்கி நமக்கு ஒரு வாரம் கூட வராது. அதுக்கு அரை கிலோ பேக்கெட் வந்து முந்நூறுரூவா முந்நூற்றி இருபது ரூபான்னு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மாதம் மாதம் உங்களுக்கு வந்து அந்த டீ தூள் வாங்குகிற செலவு கம்மியாகும். இந்த மாதம் நம்ம டீ தூள் வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்த மாதம் வாங்க தேவையில்லை. ஏன்னா அரை கிலோ நம்ம ஒரு மாதம் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அடுத்த மாதத்துக்கு அதில் எப்படியோ கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி மேனேஜ் பண்ணி ஒன்று ஒன்றா நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து பணம் save ஆகும். நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் நினச்சா மட்டும்தாங்க வந்து மளிகை ஜாமானத்துலேயும் சரி நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள்லேயும் சரி நம்ம வந்து பணத்தை சேமிக்க முடியும். நிறைய வாங்கி வேஸ்ட் பண்ணி தூக்கி போட்டோம் அப்படின்னா நம்மளால் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட பணம் சேமிக்க முடியாது. மளிகை ஜாமானம் நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னு நினச்சி எடுத்துகிட்டு போயிருப்போம். ஆனால் நம்ம ஒரு ஆயிரத்தி எட்நூறுவாவோ இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னா மிச்சம் ஐநூறுரூவாவை கண்ணை மூடிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு உண்டியலை போட்டு ஒரு பூட்டுமே பூட்டி வச்சுருங்க. ஏன்னா இந்த மளிகை ஜாமானத்தில் நம்ம பால் வாங்குறதுல அல்லது காய்கறி வாங்குற சில்லறை இருபது ரூபா முப்பது ரூபான்னு மிச்சமாகிற காசெல்லாம் நம்ம இந்த மாதிரி உண்டியலை போட்டு வச்சுட்டு வந்தோம்னா இதுவுமே ஒரு அமௌண்ட் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து என்னதான் save பண்ணாலும் மந்த் எண்டில் என் கையில் காசே இல்லை, இருபதாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி ஆனாலே கையில் காசு தீந்து போயிடுது அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம மிச்சம் பிடிச்சி வச்சதெல்லாம் ஒரு உண்டியலை போட்டு வச்சுருப்போம்ல, அதை எடுத்து கூட நம்ம ஒரு அர்ஜென்ட் செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் சிலிண்டர் வாங்கணும் அப்படின்னா அது ஒன்றரை மாதம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு கொண்டு வரக்கூடிய திறமை வந்து பெண்களுக்கு தான் இருக்குது. அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குற மளிகை ஜாமானமும் நம்ம சிக்கனமாக வண்டு விழுகாமல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேயுமே வந்து பணம் save ஆகும். அந்த மாதிரி நம்ம சிறுக சிறுக ஒவ்வொன்றுலேயும் கொஞ்சம் வந்து சிக்கனம் பிடிச்சி வச்சுருந்தா தான் நம்ம நினச்சத மாதிரி ஒரு கிராம் காயினோ அல்லது ஒரு வருஷத்துக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன பொருளோ ஏதோ ஒன்று வாங்கலாம்.
கண்டிப்பாக பெண்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு கொடுக்குற சேலரி, என் ஹஸ்பண்ட் கொடுக்குற சேலரி எனக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்னா மகளிர் உரிமை தொகை வருது, அதை உங்கள் செலவுக்காக யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து ஒரு சின்ன காயின் வாங்குறதுக்கு அல்லது ஒரு நகைச்சீட்டு சேர்றதுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதுக்காக அந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து அந்த மகளிர் உரிமை தொகை காசை தாங்க வந்து ஆயிரரூபா ஆயிரரூபா நகைச்சீட்டில் சேர்ந்து போட்டுட்டு வந்து இந்த மாதிரி ஒன் கிராம் காயின் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஃப்ரீயாக வர காசு தானே, அதை நம்ம வந்து எப்படியோ ஒன்று வழியில் செலவு பண்ணலான்ட்டு இல்லாமல் இந்த மாதிரி சேமிச்சா கூட இதுவுமே உங்களுக்கு ஒரு சேமிப்பு தான். நம்ம வீட்டு செலவுக்காக எவ்வளோ செலவு பண்ணாலும் அது நம்ம கண்ணுக்கே தெரியாதுங்க. ஆனால் நம்ம அதை சேமித்து வச்சு இந்த மாதிரி ஒரு சின்ன காயின் வாங்கும்போது நமக்கு இருக்கிற சந்தோஷமே தனி. அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது நகைச்சீட்டில் சேர்ந்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு ஆப்ஷன். நீங்கள் வர அந்த மகளிர் உரிமை தொகை உங்களுடைய காசை வந்து நீங்கள் இந்த மாதிரி கூட save பண்ணிக்கலாம். சும்மா வீணாக ஒரு ஹோட்டலுக்கு போய் செலவு பண்ணுறது அல்லது ஏதோ ஒரு துணி எடுத்து செலவு பண்ணுறதுல சுத்த வேஸ்ட்டு. இந்த மாதிரி காயின் வாங்குறதுல அல்லது அல்லது இந்த மாதிரி நகைச்சீட்டு சேர்ந்து ஒரு கிராம் காயின் வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஆப்ஷனுங்க. நமக்கு சும்மா வர பணம் தானே, அதை எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம்னு நினைக்காம இந்த மாதிரி நீங்கள் save பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு கிராம் இருக்கும். நினச்சி பார்க்காத விட உங்களுக்கு நிறைய கோல்டு சேரும். அதனால் சும்மா வர பணம் தானேன்னு சொல்லி வெட்டியாக செலவு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நகைச்சீட்டில் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது கட்டி தான் ஆகணும்னு கட்டாயம் வந்துடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை கட்டிடுவீங்க. அதே மாதிரி தான் போஸ்ட் ஆஃபீஸும். இது ரெண்டுமே வந்து பெஸ்ட்டு ஆப்ஷனுங்க. நிறைய பேர் உண்டியல் வந்து போடுவீங்க. போட்டுட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா காசு திடீர்னு பத்தலை அப்படின்னா அந்த உண்டியல் காசை எடுத்து செலவு பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி நகைச்சீட்டு அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் சேர்ந்தீங்க அப்படின்னா நிறைய பணம் சேமிக்கலாம். நான் சொன்ன வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.